أمين الحمد لله رب العالمين اللهم سلم وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اكفنا بحلالك وعن حرامك واغننا بفضلك من سواك Продолжение யா ல்லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா யா லாய் ரஹ்மானே நாங்கள் எவ்வளவோ பாவங்களிலே மூழ்கி தவிக்கின்றோம் யா அல்லா எங்களுடைய பாவங்களை எல்லாம் தருள் பரிவாயாக யா அல்லா நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் பிரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள் பரிவாயாக யா அல்லா யா லாய் ரஹ்மானே நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடிய பலகீனமான அடியார்கள் யா அல்லா யா லாய் ரஹ்மானே நீயோ மகாபெரும் கிருபையுள்ளவன் எங்களுடைய பாவங்களை எல்லாம் மனிதாயாக் ரஹ்மானே நாங்கள் எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் எங்களுடைய பாவங்களை காட்டிலும் உன்னுடைய உன்னுடைய கிருபை ரஹமத்து மேலானது ரஹ்மானே உன்னுடைய ரஹமத்தை நாங்கள் முன்வைத்து கேட்கின்றோம் யா அல்லா உன்னுடைய கருணையை முன்வைத்து கேட்கின்றோம் யா எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மனிதரில் பிரிவாயாக் ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மனிதரில் பிரிவாய்

அவர்களுடைய துவாக்கள் அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் நீ கபுல் செய்து கொள்வாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நீயே எங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் அறிந்தவன் யா அல்லா எங்களுக்கு எது நலவு வர வேண்டும் என்றும் எதெல்லாம் எங்களுக்கு தீமை என்றும் நீ நறிந்தவன் யா அல்லா எல்லா விஷயங்களை விட்டும் எங்களை பாதுகாத்து விடு அல்லா நலனை எல்லாம் எங்களுக்கு கொடுத்து விடையா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக எங்களுடைய ரிசுக்களை தடை செய்து விடாதே யா அல்லா யா அல்லா ரஹ்மானே கது அஃப்லஹல் முஃமினூன்

எல்லா விதமான பாவங்களிலிருந்து பாதுகாத்திரியை ஒண்ணுமே இல்லையா நன்மை செய்வதற்கும் நாங்கள் தீமையை விட்டு எங்களுக்கு உன்னுடைய தருவாயாக உன்னுடைய குவத்தை தருவாயாக உன்னுடைய பாதையில்

யா யா ரஹ்மானே அல்லாஹ் ரஹ்மானே அந்த மரணத்தினுடைய தருவாய் இல்லையா அல்லா பெருமானார் அவர்கள் எங்களுக்கு களிவாசல்லி கொடுத்து மரணிக்கூடிய பாக்கியத்தை பெருமானார் அவர்கள் பார்த்த வண்ணம் அவர்களை பார்த்து சிரித்த வண்ணம் எங்களுடைய ரோஹுகள் பிரியக்கூடிய பாக்கியத்தை திருவாய் ஆகையா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே கபரிலே நாங்கள் இருக்கும்பொழுதேயா அல்லாஹ் மலக்குமார்கள் வந்து கேள்வி கேட்பார்களையா அல்லா மண் ரப்பூக என்று கேட்க கேட்கும்போது ரப்பி என்னுடைய ரப்ப அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மானே அவர்கள் கேட்கக்கூடிய ஏனைய கேள்விகளுக்கு எல்லாம் எந்த திடுக்கமும் இல்லாமல் பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் ஏற்கனவே கபருக்குள் செல்லிவிட்டார்கள் யா அல்லா அவருடைய கபூர்களை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக யா அல்லா பெருமானார் சல்லாஹு அலைய வசல்லம் அவர்களுடைய உம்மத்தியா அல்லா யா அல்லா யா அல்லா பெருமானார் சல்லாஹு அலைய வசல்லம் அவர்களுக்காக அவர்களின் முகத்திற்காக யா அல்லாஹ் எங்களுடைய மூதாதையர்களுடைய கபர்களையும் நாங்களும் கமலுக்குள் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா எங்களுடைய கபர்களையும் யா அல்லா விருட்சமாக ஆக்கி விடுவாயாகையா அல்லாஹ் நாங்கள் கண்ணு கெட்டும் தூரம் வரையிலும் விசாலமாக ஆக்கி விடுவாயாக யா சொர்க்க காற்று வீசக்கூடிய சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி விடுவாயாக அல்லாஹ் ரஹ்மானே மகிழ்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ் யா அல்லா எங்களையும் உன்னுடைய குரு சுமக்கின்ற கூட்டத்திலே ஆக்கி விடுவாயாக அல்லா ஹாமிலுல் குர் ஆனாக ஹாஃபிலுல் குர் ஆனாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லா அதன் அதை சுமந்து மட்டும் இல்லாமல் அதன்படி அறிந்து அமல் செய்யக்கூடிய கம்மிலான அலிமாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லா யா அல்லா ரஹ்மானே அதன் புரிந்து அமல் செய்வது மட்டுமல்லாமல் அதன்படி அனைவருக்கும் போதித்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய யா அல்லா வழிமாறுகளாக ஆக்கிவிடுவாயாக யா அல்லா யா அல்லா உன்னுடைய இணேசர்களாக யா அல்லா வலியுல்லா என்று யாரை நீ சொல்லுகின்றாய குர் ஆனிலே அதன்படி நாங்கள் வாழக்கூடிய

முகத்தை பார்க்காதே நாங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையினால கேட்கின்றோம் யா அல்லாஹ் எங்களுடைய தலைவர் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் ரஹ்மானே யா அல்லாஹ் ரஹ்மானே எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கே எங்களுடைய அருளினை எங்களுடைய அருட்கொடையினை தடை செய்து விடாதே ரஹ்மானே

கேவலமான விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லா அல்லா அவர்கள் தலை குளிர்ந்து நிற்க கூடாதயா அல்லா எங்களை கண்டு மகிழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக உண்மை நாங்கள் என்றே அவர்கள் சொல்லி பெருமை கொடுக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக செல்லல்லா ஒளிவு செல்ல அவர்களுடைய சந்தோஷத்திற்கு நாங்கள் காரணமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹா அல்லாஹ் அவர்களுடைய சந்தோஷத்தை பெற்று அவர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லாஹ்

قبل سيد يا الله ربنا تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آل سيدنا محمد مبارك وسلم عليهم والحمد لله رب العالمين